அப்படி நம் முன்னே காட்சியளிக்கக்கூடிய அந்த கண்ணாடி என்பது ஆகம விதிகளுக்கு உட்பட்டு அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒவ்வொருவருடைய மனதில் தோன்றக்கூடிய அந்த உணர்வுகள், ஆன்ம உணர்வுகள் என்பது ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்டது. அந்த மனிதர்களுக்கு தோன்றக்கூடிய அந்த உணர்வுகள் அந்த ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்ட இயற்கையாக நீரூற்றை போன்று சுரக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், எண்ண அலைகள், அந்த பிரார்த்தனை கோடுகள் என்பது இறைவனை சென்றடைகிற பொழுது அந்த விக்கிரகங்கள் மூலமாக பிரபஞ்சத்திற்கு கடத்தப்படுகிறது. அந்த பிரபஞ்சத்திற்கு கடத்தப்படுவது என்பது ஆலயத்தினுடைய கலசங்கள் வாயிலாக பிரபஞ்ச சக்தியோடு அந்த உணர்வுகள், அந்த எண்ணங்கள், நேர்மறையான ஆற்றல்கள் பிணைக்கப்படுகிறது. அப்படி பிணைக்கப்படுகிற பொழுதுதான் அந்த ஆன்மீக உணர்வுகளுக்கு சம்பந்தப்பட்ட விளக்கங்கள், விடைகள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. அன்பிற்கினிய பக்தர்களே, எது ஆன்மீகம், எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே பயணித்து வெவ்வேறு தலைப்புகளில், வெவ்வேறு உப தலைப்புகளின் மூலமாக எது ஆன்மீகம், எங்கே கடவுள் என்பதற்கான நிறைய விளக்கங்களை உங்களுக்கு அவ்வப்போது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.